ஐநூற்றி ஐம்பது தென்னை மரங்களுங்க. இரநூத்தம்பது மரம் பெரிய மரம் காப்பு மரங்க. மீதி இருக்கிற முந்நூறு மரம் வந்து பார்த்திங்கன்னா நாலரை வருஷம் மரங்க, அதுவும் காப்புக்கு வந்துருச்சுங்க. நூறு மாமரம் காப்புங்க. பல வகையான மாம்பழங்கள் உள்ளதுங்க. அது போக இடையில பப்பாளியும் இருக்குதுங்க. இந்த தோட்டத்தில் ஒரு பண்ணை வீடும் இருக்குதுங்க. பண்ணை வீடு ஒரு பெரிய அளவிலான பண்ணை வீடு, புதுசாக கட்டப்பட்ட பண்ணை வீடும் இருக்குதுங்க. LBP பாசனம் உள்ள ஏரியாங்க. இதுக்கு ஒரு தனி கிணறுங்க. ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. ரெண்டு போருங்க. தண்ணி வசதிக்கு பிரச்சனையே இல்லாத ஏரியாங்க. சுற்றி பென்சிங் போட்டிருக்குதுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க நத்தக்காடையூர் பக்கத்தால் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஈரோட்டிலேருந்து முப்பது கிலோமீட்டருங்க. திருப்பூர்லேருந்துமே திருப்பூர் நல்லூருக்கு முப்பது கிலோமீட்டருங்க. காங்கேயத்துக்கு பதினெட்டு கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர் சூலூர்லேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருமுங்க. இந்த தோட்டத்துலைங்க மாமரம் நூறு மரம் இருக்குதுங்க. நூறு மரம் எல்லாமே காப்புங்க. இதில் வந்து பல வெரைட்டிகள் இருக்குதுங்க. மாமரம் வந்து ஒரே வெரைட்டியே இல்லாமல் பல வகையான மாம்பழ வெரைட்டிகள் இதில் வந்து பயிரிடப்பட்டுள்ளதுங்க. எல்லாமே வந்து ஈல்டுக்கே வந்துருச்சுங்க. அது போக வந்துங்க இந்த தோட்டத்தில் இடையில பப்பாளி விவசாயம் பண்ணியிருந்துருக்குறாங்க. இப்போ வந்து குறிப்பிட்ட அளவிலான பப்பாளி மரம் இருக்குது, அதை நம்ம எடுத்துருக்குறோம். அது போக இதில் வந்துங்க ஒரு குறிப்பிட்ட அளவிலான நாவல் மரம், கொய்யா மரம் இதெல்லாம் இருக்குதுங்க. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணை பற்றி சொல்லணும்னாங்க, மண் வந்து ஒரு அருமையான செம்மண்ணுங்க. தோட்டத்தில் எல்லா விவசாயத்துக்கும் ஆகக்கூடிய மண் செம்மண்ணுங்க. ஒரு அருமையான மண் வகைங்க இந்த மண். இந்த தோட்டத்துலைங்க ஐநூற்றம்பது தென்னை மரம் இருக்குதுங்க. அதில் வந்துங்க நமக்கு பெரிய மரம்னு எடுத்துட்டோம் அப்படின்னாங்க ஒரு இரநூத்தம்பது மரம் பெரிய மரம் எல்லாமே காப்புலேயே இருக்குதுங்க. அது போக இந்த காப்பு மரத்தில் இருக்கிற காயோட சைஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு நல்லா பெரிய சைஸில் இருக்குமுங்க. இதுக்கு காரணம் இந்த ஒரு மண் வகையுமே இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தண்ணீர் வசதி தானுங்க. காய் இப்போ தான் ரீசெண்டாக நாலு நாளைக்கு முன்னால் போட்டிருக்காங்கங்க. இப்போ இருக்கிறது காப்பு கிடையாதுங்க. இப்போ இருக்கிறது வெட்டினது போக மீதியே இருக்குதுங்க. இந்த தோப்புலைங்க ஐநூற்றம்பது தென்னை மரம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் இரநூத்தம்பது மரம் பெரிய மரமுங்க. முந்நூறு மரம் நாலரை வருஷமான மரங்க. அதில் எல்லாமே பாலை வந்துருச்சு. ஒரு சில மரத்தில் காப்பே வந்துருச்சுங்க. ஸோ வந்து நமக்கு முந்நூறு மரம் இளம் வயசு மரமே தயார் நிலை காப்பில் இருக்குதுங்க. நூறு வந்து மாமரம் இருக்குதுங்கிறதையும் நம்ம முதல்லையே பார்த்துருந்தோமுங்க.
இந்த தோப்பு வந்துங்க ஒரு அருமையான அட்மாஸ்பியரில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பை சுற்றி வீடுகள்லாம் அக்கம் பக்கம் இருக்குதுங்க. இந்த தோப்புலேயுமே ஒரு பண்ணை வீடு இருக்குதுங்க. இது மொத்த எக்ஸ்டென்ஷன் வந்துங்க ஏழு ஏக்கருங்க. ஒரு பதினோரு சென்ட் கம்மியாக ஏழு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த ஏழு ஏக்கரில் தான் நமக்கு வந்து நூறு மாமரம், ஐநூற்றம்பது தென்னை, ஒரு பண்ணை வீடு, ஒரு தனி கிணறு, ஏழரை ஹெச்பி சர்வீஸுங்க, சுற்றி பென்சிங்கு. நத்தக்காடையூர் டவுன்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தானுங்க இந்த தோட்டத்துக்கு. ஈரோட்டுக்காரங்களுக்கு ரொம்ப பக்கமுங்க, திருப்பூர்காரங்களுக்கு ரொம்ப பக்கங்க. திருப்பூர்லேருந்து வந்தாலும் முப்பதுங்க, ஈரோட்லேருந்து வந்தாலும் முப்பதுங்க. அதிகபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து தோட்டத்துக்கு வந்துடலாமுங்க. இந்த தோட்டம் எல்லா வசதிகளோடையும் இருக்குதுங்க. இந்த தோட்டத்தில் எல்லா வசதியும் இருக்கிறதுனாலைங்க நம்ம ஜஸ்ட்டு மெயின்டைன் பண்ணால் மட்டும் போதுமுங்க. ஒரு சரியான ஆள்காரனை வச்சு நாம் ஏழு ஏக்கரை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இதை அருமையான தோட்டமாக நம்ம அப்படியே வளர்த்தெடுத்துடலாமுங்க. இந்த தோட்டம் வந்துங்க நத்தக்காடையூர் டவுனுக்கு ரொம்ப பக்கமுங்க. ரெண்டரை கிலோமீட்டருங்க. நம்ம எதாவது டவுனுக்கு போகிறது பிடிக்கிறதுனால ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, வந்து தோட்டத்தை பாருங்கள். உங்களுக்கு இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க ஏழு ஏக்கர்னு வச்சுக்கோங்க. ஏக்கருக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா ஆக்சுவலாக கோட் பண்ண சொன்னாங்க. நான் இதில் ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா அப்படிங்கிறத கோட் பண்ணுறேனுங்க. அவங்க ஐம்பது ரூபாய்க்கு கீழே கொடுக்குறதா அபிப்பிராயம் தெரியலைங்க. ஸோ அதனால் வந்துங்க நாம் இதில் ஐம்பத்தி ரெண்டு ரூபா அப்படிங்கிறத ரேட் கோட் பண்ணியிருக்குதுங்க. கொஞ்சம் லிட்டில் பிட்டாக ஏதாவது அனுசரித்து கொடுப்பாங்கங்க. பெரிய வித்தியாசங்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேனுங்க. எல்லா வசதியோடையும் வந்துடுதுங்க. இந்த தோப்புலைங்க டபுள் பெட்ரூம் வீடு ஒன்று கட்டி மூணு மூன்றரை வருஷம்தான் ஆகுங்க. நல்ல தரமான முறையில் கட்டியிருக்காங்க இந்த டபுள் பெட்ரூம் வீடுங்க. அது போக வந்துங்க நீங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு மூணு கார் நிறுத்திக்கிற அளவுக்கான பேசேஜும் இடமும் இருக்குதுங்க. டபுள் பெட்ரூம் வீடை தவிர வீடு நல்லா பெரிய வீடுங்க. டபுள் பெட்ரூம் வீட்டுக்குள்ளே ஒரு மூணு காரை நிறுத்தினீங்கனாலும் கேட்டை லாக் பண்ணிக்கலாங்க. வீடு நல்லா செக்யூர்டாக தான் கட்டியிருக்காங்கங்க. பெரிய மரத்துலலாம் இப்போ தான் தேங்காய் போட்டிருக்காங்கங்க. தேங்காய் போட்டு இவங்களே ஆளை வச்சு மட்டையை உரித்து தேங்காய் ரேட்டு கொடுத்துட்டாங்கங்க. தேங்காய் இன்றைக்கி நல்லா ரேட்டு போகிறதுனால அவங்களே வந்து தோட்டத்துக்காரங்களே உள்ளேருந்து பண்ணையம் பண்ணிகிட்ருக்காங்கங்க. ஒன்றா நாம் இருந்து பண்ணையம் பண்ணணும், இல்லை நம்மளால் அந்தளவுக்கு பண்ண முடியலைனாலும் அக்கம் பக்கம் ஊர் இருக்குதுங்க. ஏதோ ஒரு நல்ல ஃபேமிலியை வச்சு நம்ம வந்து பார்த்துக்க சொல்லிவிட்டு வீக்கெண்டானால் வந்து போகிற அளவுக்கு பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலில் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து லீஸுக்கு தோட்டம் இருக்கான்னு கேட்குறாங்க. நீங்கள் தோட்டம் வாங்கினதுக்கப்புறம் லீஸ் கொடுற ஐடியா இருந்தாலும் அவங்க கான்டாக்ட் நம்பரை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோமுங்க. இந்த தோப்புலைங்க ஒரு தனி கிணறுங்க. இந்த கிணறு வந்துங்க நூறு அடி ஆழம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அந்த காலத்தில் வெட்டின நல்ல ஆழமான கிணறுங்க. இந்த தோட்டம் வந்துங்க L B P ஏரியாவில் அமைஞ்சிருக்கிறதுனால கிணறு வந்து எப்போதைக்கும் தண்ணி மேலேயே கிடக்குங்க.
இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்திலலாங்க காடு தோட்டமெல்லாம் இந்த விலை விற்கிது அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே இந்த LBP பாசனம் உள்ள, அதாவது பவானி சாகர் தண்ணி பாயறதுனால தானுங்க. இந்த தண்ணி இல்லை அப்படின்னாங்க இந்த காட்டுக்கெல்லாம் இவ்வளோ மரியாதையே கிடையாதுங்க. இவ்வளோ பெரிய விவசாயம் பண்ண முடியாதுங்க. இதுக்கு முழு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிறந்த சுதந்திர போராட்ட வீரரும் ஈரோடு மாவட்டத்துடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்த மதிப்பிற்குரிய எம்ஏ ஈஸ்வரன் அவர்களோட தொடர் முயற்சியினால் இந்த திட்டம் தொடங்கப்பட்டதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் முடிக்கப்பட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் விவசாய நிலங்களுக்காக பயனுக்காக திறந்து விடப்பட்டதுங்க. இந்த LBP வந்துங்க ஈரோடு, திருப்பூர், கரூர் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஏக்கருக்கு நீர்ப்பாசன வசதியை கொடுக்குதுங்க. நாம் அவரை என்றைக்குமே மறந்துடக்கூடாதுங்க. சரிங்க, இந்த விஷயத்தை இன்டெப்த்தாக பார்த்தோம்னா நம்ம இந்த தோட்டத்தை பற்றியே மறந்துடுவோம். நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்துடலாமுங்க. ஸோ இந்த தோட்டத்துக்கு தடம் வசதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தார் ரோட்லேயே வந்துடலாமுங்க. அதுலேருந்து ஒரு நானூறு மீட்டருக்கு நம்ம மண் தடத்தில் தான் வரணுங்க. மண் தடத்தில் வந்ததுமே நமக்கு தோட்டம் வந்து வடக்கு பார்த்து இருக்குதுங்க. தோட்டம் வந்து அருமையான வாஸ்துப்படி இருக்குதுங்க. வாஸ்து குறைபாடே இல்லைங்க. வடக்கு பார்த்து இருக்குது. வடசரிவு, ஜலமூலையில் கிணறுங்க, குபேர மூலையில் வீடு, சுற்றி கம்பி வேலி இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த தோட்டத்தில் வந்துங்க ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க. ஒன்று வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, ஒன்று வந்து ஓட்டலையும் ஓட்டி வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு ரெண்டு ஓட்டுற அளவுக்கு தண்ணி தேவையில்லைன்ட்டாங்க. அதனால் ஒரு போர் வந்து ரன்னிங்லேயே இருக்குதுங்க. அதாவது மொத்தம் ஏழு ஏக்கருக்கு ஒரு பதினோரு சென்ட் மட்டும் கம்மிங்க. நீங்கள் அவங்க கேட்குற பட்ஜெட் ஐம்பத்தஞ்சு சொல்ல சொன்னாங்க, நம்ம ஐம்பத்தி ரெண்டு சொல்லிக்கிறோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கோடி ரூபா பட்ஜெட் வேணுமுங்க. மொத்தமாக தான் ஒரே ஆளுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு மூன்றரை கோடி ரூபா பட்ஜெட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். நாம் எவ்வளோ தான் பணம் வச்சுருந்தாலுமுங்க அந்த உண்மையான ஆத்மார்த்தமான சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த தண்ணி, இந்த மண், இதெல்லாம் நீங்கள் உணரும் போது தான் நடக்குங்க. இந்த தோட்டம் வந்துங்க மொத்தம் ஏழு ஏக்கருங்க, ஐநூற்றம்பது தென்னை மரங்க, நூறு மாமரங்க, ஒரு தனி வீடுங்க, வீட்டுக்கு தனி சர்வீஸுங்க, LBP பாசனம் உள்ள ஏரியாங்க, ஒரு தனி கிணறுங்க, ரெண்டு போருங்க, சுற்றி பென்சிங்குங்க, வடக்கு பார்த்து அமைஞ்சது செம்மண்ணுங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஈரோட்டிலேருந்து முப்பது கிலோமீட்டருங்க, நல்லூர்லேருந்து முப்பது, கோயம்புத்தூர் சூலூர்லேருந்து அறுபத்தஞ்சு, காங்கேயத்துக்கு பதினெட்டுங்க. ஏக்கரோட விலை ஐம்பத்தி ரெண்டு ரூபாங்க. கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணுவாங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த மாதிரி தோட்டம் தேவைப்பட்டால் மறக்காமல் அனுப்பி வைங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.